ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஒன்றாம் பாவத்துக்கும் மேஷத்துக்கு செவ்வாயே வராரு. எட்டாம் பாவமான விருச்சகத்துக்கும் செவ்வாயே வராரு. அந்த ஒன்றாம் பாவம் அப்படிங்கிறது ஒற்றைப்படை பாவ தொடர்புகளில் இருக்குது. இந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது இரட்டைப்படை பாவ தொடர்புகளில் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போது அடுத்தடுத்த பாவங்களுடைய அதிபதிகளை பற்றி பார்க்கலாம். இப்போது ரிஷபம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவம் இரட்டைப்படை பாவ தொடர்பில் இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாம் பாவம் இரட்டைப்படை பாவ தொடர்பு. இதுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுங்க. சுக்கிரன் தான் இரட்டைப்படை பாவ அதிபதி. ஓகேங்களா? இப்போது சுக்கிரன் ரிஷபம்ங்கிற இரட்டைப்படை பாவ தொடர்பில் இருக்கிற ரெண்டாம் பாவத்துக்கு சுக்கிரன் வராரு. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், ஒற்றைப்படை பாவமான ஒற்றைப்படை தொடர்புகளில் இருக்கிற ஏழாம் பாவத்துக்கும், அதாவது துலாத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதியாக வராரு. இரட்டைப்படை தொடர்புகளில் இருக்க ரெண்டாம் பாவத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக வந்த மாதிரி ஒற்றைப்படை தொடர்புகளில் இருக்க ஏழாம் பாவமான துலாத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாம் கட்டத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி, ஏழாம் கட்டத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. ரெண்டாம் கட்டம் அப்படிங்கிறது இரட்டைப்படை பாவ தொடர்பு, ஏழாம் கட்டம் அப்படிங்கிறது ஒற்றைப்படை பாவ தொடர்பு. ஓகேங்களா? இப்போ சுக்கிரன் பார்த்துட்டோம். அடுத்து புதன் ஃப்ரெண்ட்ஸ். புதன் மிதுனம் அப்படிங்கிற மூணாம் பாவத்துக்கு, மூணாம் பாவம் எந்த இதில் வருது? ஒற்றைப்படை பாவ தொடர்பில் மூணாம் பாவம் வருது. அந்த மூணாம் பாவத்துக்கும் புதன் தான் அதிபதி. இந்த ஆறாம் பாவமான கன்னிக்கும் புதன் தான் அதிபதி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 3 அப்படிங்கிற ஒற்றைப்படை தொடர்புக்கும் 6ங்கிற இரட்டைப்படை தொடர்பில் தான் 6 இருக்குது இல்லைங்களா? அந்த 6க்கும் 3க்கும் 6க்கும் புதன் தான் அதிபதி. ஓகேங்களா? அதாவது ஒற்றைப்படை தொடர்பில் இருக்கிற மூணாம் பாவத்துக்கும் புதன் தான் அதிபதி, இரட்டைப்படை தொடர்பில் இருக்கிற ஆறாம் பாவத்துக்கும் புதன் தான் அதிபதி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே சிம்மம் கடகம் அப்படின்னு ரெண்டு ராசி இருக்குது இல்லைங்களா? இந்த சிம்மத்துக்கு வந்து சூரியன் அதிபதி, கடகத்துக்கு வந்து சந்திரன் அதிபதி. இப்போது நீங்கள் சூரியனையும் சந்திரனையும் ஒரே மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இந்த சந்திரனையும் சூரியனையும் அந்த காலத்தில் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, சூரியன் வந்து சூரியன்கிட்டேருந்து ஒளியை வாங்கி இரவு நேரத்தில் சந்திரன் பிரதிபலிக்கிறதுனால அந்த அந்த சின்ன ஒளி நம்ம உலகத்தில் இருக்க மக்களுக்கு வந்து உபயோகப்படுறதுனால இந்த சூரியனை வந்து கணவனாகவும் சந்திரனை வந்து மனைவியாகவும் அப்போது இந்த ஜோதிடம் எழுதப்பட்ட காலத்தில் எடுத்துக்கிட்டாங்க. அதனால் அந்த ரெண்டு விஷயத்தையும் ஒன்றா, ஏன்னா கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இந்த 4ஆம் பாவத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் அந்த கணவன் மனைவியே இதாக கொடுத்ததுனால இது சந்திரன் இது சூரியன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே ஒன்று தான் அப்படின்னு எடுத்துட்டாங்க. எப்படி இப்போ மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் வர்ற மாதிரி இந்த 4ஆம் பாவத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் ஒருத்தரே வர்ற மாதிரி நினச்சி கணவன் மனைவி ரெண்டு பேர்த்த இந்த இடத்துல போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது ரெண்டு இல்லை ஒரே கிரகம் அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. அதனால் சூரியனை சிம்மத்துக்கு அதிபதியாகவும் சந்திரனை கடகத்துக்கு அதிபதியாகவும் போட்டிருக்காங்க. அதாவது ராஜா ராணி அப்படிங்கிற மாதிரி. அதனால் 4ஆம் பாவம் இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அதாவது கணவன் மனைவினா ஒன்று தானே அப்படின்னு நம்ம சொல்லணும். ஒரு ராஜா ராணி அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கிரகத்துக்கும் இந்த கட்டத்துக்கும் இந்த கட்டத்துக்கும் ஒரே கிரகம் அதிபதியாக வர்ற மாதிரி, இந்த கட்டத்துக்கும் இந்த கட்டத்துக்கும் ஒரே கிரகம் அதிபதியாக வர்ற மாதிரி, இந்த ரெண்டு கட்டத்துக்கும் ஒரே கிரகம் அப்படின்னு நினச்சிக்க சொல்கிறாங்க. அது சூரியனுடைய தன்மை வேற, சந்திரனோட தன்மை வேற. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒன்று நினச்சிக்கோங்க, ராஜா ராணி அவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. நம்மளும் அப்படியே புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இது வந்து சிம்மம் 5ஆம் பாவம், 5ஆம் பாவத்துக்கு சூரியன் அதிபதி, 5ஆம் பாவத்துக்கு சூரியன். ஓகேங்களா? இது கடகம் வந்து 4ஆம் பாவம், இரட்டைப்படை பாவ தொடர்பில் இருக்கிற 4ஆம் பாவத்துக்கு சந்திரன் அதிபதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது இது முடிஞ்சது. இங்கே வந்து கன்னிக்கு வந்து புதன் வந்துட்டார், துலாத்துக்கு வந்து சுக்கிரன் வந்துட்டார், விருச்சகத்துக்கு வந்து செவ்வாய் வந்துட்டார். ஓகேங்களா? இப்போது தனுசுக்கு வந்து யார் அதிபதி அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன் இல்லைங்களா? அது வந்து குரு தான் தனுசுவுடைய அதிபதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது தனுசு அப்படிங்கிறது எத்தனாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 9வது கட்டம். இந்த 9வது கட்டமான ஒற்றைப்படை இதில் இருக்கும் பாருங்கள் 9. இந்த 9க்கும் குரு தான் அதிபதி, குரு. அதே போல் இந்த 12ஆம் பாவமான மீனத்துக்கும் குரு தான் அதிபதி. 9 வந்து ஒற்றைப்படையில் இருக்குது, 12 வந்து இரட்டைப்படை பாவ தொடர்பில் இருக்குது. இந்த 12க்கும் குரு தான் அதிபதி.
ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், இந்த குரு இங்கே முடிஞ்சு, இங்கே இந்த ரெண்டு கட்டத்துக்கும் குரு, இந்த ரெண்டு கட்டத்துக்கும் செவ்வாய், இந்த ரெண்டு கட்டத்துக்கும் சுக்கிரன், இந்த ரெண்டு கட்டத்துக்கும் புதன். அடுத்தது இங்கே சூரியனும் இங்கே சந்திரனும் வந்துருச்சு. இந்த ரெண்டு கட்டமும் பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா? இந்த ரெண்டு கட்டத்துக்கும் யார் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மகரத்துக்கும், அதாவது மகரம் அப்படிங்கிறது 10வது வீடு, இந்த மகர கட்டம் 10வது கட்டம், அதுக்கும் சனிதான் அதிபதி. இது 11வது கட்டம். 11வது கட்டமான கும்பத்துக்கும் சனி தான் அதிபதி. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த 12 கட்டத்துக்கான அதிபதிகள் யார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதாவது 1ஆம் கட்டத்துக்கும் 8ஆம் கட்டத்துக்கும் செவ்வாய் அதிபதி, 1 8 நல்லா நான் வச்சுக்கோங்க. 2வது கட்டத்துக்கும் 7வது கட்டத்துக்கும் சுக்கிரன் அதிபதி, 3வது கட்டத்துக்கும் 6வது கட்டத்துக்கும் புதன் அதிபதி, இங்கே 12வது கட்டத்துக்கும் 9வது கட்டத்துக்கும் குரு அதிபதி, இங்கே 10க்கும் 11க்கும் சனி அதிபதி. ஓகேங்களா? இது சிம்மம் சூரியன், இது சந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இதை ரெண்டையும் ஒன்றா பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போது இந்த ரெண்டையும் ஒன்றா பார்த்தா 4க்கும் 5க்கும் சூரியனும் சந்திரனும் அதிபதிகளாக வர்றாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அகம் அப்படிங்கிறது மனமகிழ்ச்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற மனமகிழ்ச்சி, ஆரோக்கியம், தனித்தன்மை, அதெல்லாம் ஒற்றைப்படை பாவங்கள் கொடுக்கும் அகம். ஓகேங்களா? இந்த விஷயங்கள்லாம் 2 4 6 8 10 12ங்கிறது இதெல்லாம் பணம் சார்ந்த, அதாவது புறம், நம்மளுக்கு உள்ளே இல்லாமல் நமக்கு வெளியே இருக்கிற விஷயங்கள், புற விஷயங்கள். அதாவது நம்ம ரெண்டு ஈஸியாக எடுத்துக்கணும் அப்படின்னா, இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த 2 4 6 8 10 12ஆம் பாவங்கள். புற விஷயங்கள் எல்லாமே 1 3 5 7 9 11 அப்படிங்கிறது நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய உற்சாகம், அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்க விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இது அகம், இது புறம். ஓகேங்களா? இப்போது ஒரு அகபாவத்துக்கு ஒரே கிரகம் தான் அதிபதியாக வருது. அதே போல் புறபாவத்துக்கும் அதே கிரகம் அதிபதியாக வருது. செவ்வாய் அப்படிங்கிற கிரகம்தான் ஒரு அகபாவத்துக்கும் ஒரு புறபாவத்துக்கும் அதிபதியாக வருது. அதே போல் சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் ஒரு புறபாவத்துக்கும் ஒரு அகபாவத்துக்கும் அதிபதியாக வருது. அதாவது 2ஆம் பாவத்துக்கும் சுக்கிரன் அதிபதி, 7ஆம் பாவத்துக்கும் சுக்கிரன் அதிபதி.
2 சுக்கிரன், 7 சுக்கிரன். அடுத்து 3ஆம் பாவமான அகபாவத்துக்கும் 6ஆம் பாவமான புறபாவத்துக்கும் புதன் அதிபதியாக வர்றாரு. இங்கே பாருங்கள், புதன் வந்து 6க்கும் அதிபதி, 3க்கும் அதிபதி. அடுத்து இந்த 4ஆம் பாவத்துக்கு சந்திரன் அதிபதி, இது புறபாவம். 5ஆம் பாவத்துக்கு சூரியன் அதிபதி, இது அகபாவம். ஓகேங்களா? அதே போல் இங்கே இது குருன்னு சொல்லிட்டேன். இந்த ஒன்பதாம் பாவமான அகபாவத்துக்கு குரு அதிபதி, 9க்கு குரு அதிபதி. 12ஆம் பாவமான புறபாவத்துக்கு குரு அதிபதி. ஓகேங்களா? அடுத்து 10ஆம் பாவமான புறபாவத்துக்கு, 10க்கு புறபாவத்துக்கும் சனி அதிபதி. 11ஆம் பாவமான அகபாவத்துக்கும் சனி அதிபதி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு கிரகம் எல்லார் ஜாதகத்துலேயும் அகமாவும் வேலை செய்யும், புறமாவும் வேலை செய்யும். ஒரு அகபாவத்துக்கும் வருது, ஒரு புறபாவத்துக்கும் வருது ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு கிரகமும் நான் வந்து அகத்துக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நிற்காது. அது வந்து பணம் கொடுக்கறதுக்கும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கலாம். பணம் ஒன்று, ஆரோக்கியம் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு எல்லா கிரகங்களும் சரி ரெடியாக இருக்குது. அதே போல் பணம் கொடுக்குறக்கும் எல்லா கிரகங்களும் ரெடியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகபாவமான, அதாவது ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணுற பாவமான 1ஆம் பாவத்துக்கு ஒரே கிரகம் வருது. 8ஆம் பாவம் அதாவது உங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கும் அதே 8ஆம் பாவம் வருது. இந்த இடத்துல இது வந்து எதிர்மறை பாவமும் கூட. 8ஆம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டங்களையும் 8ஆம் பாவம் தான் கொடுக்கும். அதாவது திடீர் திடீர்னு நமக்கு மாறி மாறி நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் காரகர் 8. உங்களுக்கு பணம் வரணுமா 8ஆம் பாவம் ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ஒரு விபத்து நடக்கணுமா 8ஆம் பாவம் தான் அங்கே வேலை செய்யும். அந்த மாதிரி புற விஷயங்கள் எல்லாத்துக்குமே 8 தான் காரகர். அந்த 8ஆம் பாவத்துக்கு செவ்வாய் அதிபதியாக வராரு, 1ஆம் பாவத்துக்கும் செவ்வாய் அதிபதியாக வராரு. அப்படின்னா ஒரு கிரகம் நம்ம ஜாதகத்தில் ரெண்டு வேலையையுமே செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிரகம் ஒரே வேலையை தான் செய்யும் அப்படியெல்லாம் கிடையாது. பாவர் அப்படின்னு மட்டும் ஒரு கிரகத்தை எடுக்க முடியாது. அந்த பாவம் செய்கிற அதே கிரகம் இன்னொரு நல்ல பாவத்துக்கும் இதாக வர்றப்போ அங்கே நல்லதையும் செய்யும். அந்தந்த ஜாதகர்களுடைய பிறப்பு அந்த டிகிரியை பொறுத்து தான் அந்த ஜாதகங்களில் அந்த கிரகங்கள் நல்லது செய்கிறதுக்கு இருக்குதா, இல்லை கெட்டது செய்கிறதுக்கு இருக்குதா, இல்லை 50% நல்லது செய்யும் 50% கெட்டது செய்யுமா அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நம்ம எடுக்க முடியுமோ தவிர தனியாக ஒரு கிரகம் அப்படிங்கிறது கெட்டது தான் செய்யும் அப்படின்னுலாம் கிடையாது. இப்போது நான் வந்து இந்த 2 நாள் முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ எனக்கு வந்து ஒரு, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஒரு கழுகு பாம்பு அந்த ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லைங்களா? அதில் வந்து ஒருத்தர் வந்து அந்த பழியை யார் மேலே போடணும்னா சனி மேலே போடுங்கன்ட்டார். ஏங்க சனி மேலே போடணும்? சனி ஒன்றும் கெட்டவர் கிடையாது. இங்கே பாருங்கள், 11ஆம் பாவம் அப்படிங்கிற லாபஸ்தானம், நம்மளுடைய திருப்தி ஸ்தானம் ரெண்டுமே 11ஆம் பாவம் தான். அந்த 11ஆம் பாவத்தோடைய அதிபதி சனி. அப்போ அவர் எப்படி கெட்டது மட்டும்தான் செய்வாருன்னு சொல்லலாம். இப்போது அதே போல் 10ஆம் பாவம், 10ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளோட கர்மம், அதாவது நம்மளுடைய தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துக்கு சனி வர்ற சனி எப்படி கெட்டது மட்டும் செய்வார் அப்படின்னு சொல்ல முடியும்? அதனால் சனி கெட்டவர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் இருக்காரோ அது பொறுத்து தான் நமக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால் பொத்தம் பொதுவாக நம்ம சனி கெட்டவர் அப்படின்னு சொல்லி முடிவெல்லாம் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஒவ்வொரு கிரக விஷயங்கள்லையும் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் நம்ம இதெல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கிரகங்களுமே ஒரு ஒற்றைப்படை பாவத்துக்கும் ஒரு இரட்டைப்படை பாவத்துக்கும் காரகர்களாக எல்லா கிரகங்களுமே ஒரு ஒற்றைப்படை பாவத்துக்கும் ஒரு இரட்டைப்படை பாவத்துக்கும் அதிபதிகளாக வர்றதுனால அவங்க ரெண்டு வேலையுமே செய்வாங்க. அந்த அந்த இடத்துல எந்த பாவம் வீரியமாக இருக்கோ அந்த பாவத்தை பொறுத்து உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த வேலைகளை அவங்க செய்வாங்க. ஓகேங்களா? அதனால தான் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட ஒரே மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் வேறு வேறு மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கும். அதையெல்லாம் நம்ம பின்னால் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you.